Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு எங்களுக்கு திருமண நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எங்களை வாழ்த்துங்க. 38 வருஷம் முடிஞ்சு 39வது வருஷம் தொடங்கியாச்சு. அதுக்காக நாங்கள் பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். நான், என் கணவர், என் பேரக்குட்டி, என்னோடய பேத்தி கோயிலுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மன்னு ஒரு கோயில், பட்டீஸ்வரத்தில் துர்க்கை அம்மன்னு கோயில் இருக்குது. அங்கே போய் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இப்போ கோயிலுக்கு போயிட்டோங்க. கோயிலுக்கு போய் அர்ச்சனை கூடையெல்லாம் வாங்கிக்கிட்டு நான் எங்கள் பேத்தியோட கோயிலுக்கு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளில வந்து சரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது. நல்லா சுற்றி பார்த்தோம். எங்கள் பேத்திக்கிட்ட அந்த தெப்பமெல்லாம் காட்டினோம். உடனே எங்கள் பேத்தி கோயில்கிட்டே நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கலான்ட்டு செல்ஃபி எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய பேத்தி வந்து எங்களோட வெட்டிங் டேவை கொண்டாடுறதுக்காக எங்களோட கூட வந்திருக்காங்க. உடனே கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கேக் வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். கேக் வந்து சூப்பர். எங்களோட வெட்டிங் டே போட்டு எங்கள் வீட்டுக்காரர் பேரும் என் பேரும் போட்டிருக்கு பாருங்கள். பாக்கியலட்சுமின்னு போட்டிருக்கு பாருங்கள். அப்புறம் சரி கேக் வெட்டலான்ட்டு வீட்டில் வந்து சமைச்ச வடை பாயாசத்தோடு சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக பேர குட்டிங்களோட மகள், மகன், மருமகள் எல்லாரோடையும் சந்தோஷமாக நம்ம இன்றைக்கி கேக் வெட்டணும் அப்படின்ட்டு உடனே என் மகன் போய் கேக் வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். கேக் வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
Happy wedding day அவ்வா தாத்தா. Happy wedding day அவ்வா தாத்தா.
கேக்கை வெட்டி எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து இப்போ எனக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. 38 வருஷம் முடிஞ்சிருச்சா, ரொம்ப சந்தோஷம். கடந்த காலங்களை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் எடுத்து வச்சோம், எப்படி நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம உருவாகி வளர்ந்து வந்தோங்கிற சந்தோஷத்தை நினச்சி நானும் எங்கள் வீட்டுக்காரருக்கு கேக்கு ஊட்டுறேன். ஏன்னா நாங்கள் கடந்த பாதைகள்லாம் ஒரு கனவான பாதைகள். அதை சொல்லி எல்லாரையும் நம்ம மகிழ்ச்சியோடு இருக்க வைக்கணும். மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். கடந்த பாதைகளை நினச்சி நான் மகிழ்ச்சியோடு இந்த திருமண நாளை கொண்டாடுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேத்தி, என் மகன், என் மகள், என் மருமகள், என்னோடய தஸ்வந்த் குட்டி பாருங்க, அவங்க தாத்தா கையை பிடிச்சிக்கிட்டாங்க. என் மகன் வந்து கேக் ஊட்டுறாங்க அவங்க அப்பாவுக்கு. உடனே நானும் என்னோடய மகனுக்கு கேக் ஊட்டுறேன். என் மருமகளுக்கும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னோடய பேரக்குட்டியை என்ன செஞ்சாங்க, நான் கேக் ஊட்டுறதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, சிரிப்பு. நான் வந்து பாசமாக என்னோடய மகனுக்கு நானும் என் கணவரும் வந்து கேக் ஊட்டுறோம். என்னுடைய அருமை மகள் வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கும் கேக் ஊட்டுறாங்க பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உடனே என் பேரக்குட்டி வந்து என்ன செய்கிறாங்க, பேரக்குட்டி இது வந்து என்னோடய மகளோட ரெண்டாவது மகன், தாத்தாவுக்கு நான் கேக் ஊட்டுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே நான் கை கொடுக்குறேன், ரொம்ப சந்தோஷம் தர்சன் அப்படின்னு. என் பேத்தி வந்து என்ன செய்கிறாங்க, அவ்வாவுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணுன்ட்டு பேத்தியும் பேரனும் கொடுக்குறாங்க. கிஃப்ட்டை வாங்கி படித்து பார்த்தேன். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தன்விகாவுக்கு வாழ்த்து சொன்னேன். தன்விகா வந்து ரொம்ப எனக்கு என்னை சந்தோஷப்படுத்தினாங்க. என்னை திருமண நாள் கொண்டாடுறதுக்கு உற்சாகப்படுத்தினதே என்னோடய பேரக்குட்டிகள் தான். இல்லைன்னா சாதாரணமாக கோயிலுக்கு போவோம், வந்து சமைப்போம், சாமி கும்பிடுவோம், சாப்பிடுவோம். இப்போ கேக்கெலாம் வாங்கி கேக் வெட்டணும்னு சொன்னது என்னோடய பேரன் பேத்திகள் தான். நாங்கள் அவ்வா தாத்தாவுக்கு வந்து கேக் வாங்கி இந்த வெட்டிங் டே வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு என் பேரக்குட்டியை வந்து கேக் வாங்கி ஜாலியாக கொண்டாடுறாங்க பாருங்கள். உடனே கோயிலுக்கு போகும்போது என்ன செஞ்சேன், எங்கள் பேத்திக்கு வந்து நான் எப்போ கோயிலுக்கு போனாலும் வந்து பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறது என்னோடய பழக்கம். அதனால் நான் அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு எங்கள் பேத்தி வந்து பயப்படுறாங்க.
நான் கொடுக்கணும்ல. தொடு தொடு,
ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களை கொடுக்க சொல்லிட்டேன். எங்கள் பேத்தி வந்து பயப்படுறாங்க.
சும்மா தொடு, ஒன்றும் பண்ணாது. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
சும்மா தொடுங்கம்மா, அது ஒன்றும் செய்யாது, சாமி தானே, நம்ம வந்து கோமாதாவுக்கு கொடுக்குறது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் எப்போ கோவிலுக்கு போனாலும்
ம்.
குடுத்து விட்டுட்டு வந்துரு, அது புடுங்குது.
பசுவுக்கு வந்து பசு கன்றுக்குட்டி இதுங்களுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து நான் சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஏன்னா நான் எத்தனை கட்டு வாங்கினாலும் சரி, விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம 2-3 கட்டாக வாங்கி பிரித்து பிரித்து கொடுப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வெட்டிங் டே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான தருணங்கள் இது வந்து எங்களுக்கு. நாங்கள் 38 வருஷம் கடந்து வந்த பாதை வந்து சாதாரண பாதை அல்ல. ஒவ்வொரு பாதையிலையும் சில சந்தோஷங்களும் இருக்கும், சில சறுக்கலும் இருக்கும். அதெல்லாம் சமாளித்து வந்து வாழ்ந்த காலங்கள் தான். அதை நான் வந்து நம்மளுடைய மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், கோயிலில் வந்து எங்கள் பேத்தி என்ன செஞ்சாங்க, எனக்கு வந்து கீ செயின் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. உடனே கீ செயின் வாங்கி கொடுத்துட்டு, எப்படிம்மா கீ செயின் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன். காட்டுறாங்க பாருங்கள், நல்லா இருக்குவா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கீ செயின் நல்லா இருக்குவா, சூப்பராக இருக்குது, அவ்வா தாத்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு அப்படின்னு என்னோடய பேத்தி சொன்னாங்க.
சூப்பர் சூப்பர், நல்லாயிருக்கு.
அப்புறம் சந்தோஷமாக என் பேரக்குட்டியை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா வடை பாயாசத்தோடு சமைச்சு சாப்பிட்டு தான் நாங்கள் கேக் வெட்டினோம். நீங்களும் வந்து உங்களுடைய திருமண நாள், பிறந்த நாள் இதுக்கெல்லாம் அம்மாவோட சேனலில் சொல்லுங்கள், நான் வாழ்த்து சொல்கிறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள். Okay, bye.